எல்லாருக்கும் வணக்கங்க. நான் மணிகண்டன் பேசுகிறேன். இந்த வீடியோவில் 2024 மே மாதம் 1ஆம் தேதி நடக்கவிருக்கக்கூடிய குரு பெயர்ச்சி மீன ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலாபலன்களை கொடுக்க போகிறது அப்படிங்கிற விஷயத்தை தான் இந்த வீடியோவில் கொஞ்சம் டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். நம்ம பண்ணுற குரு பெயர்ச்சி வீடியோ எல்லாமே வந்து ராசிக்கு தானே ஒழிய லக்னத்திற்கு கிடையாது. அதே போல் கோச்சார பலன்கள் அப்படிங்கிறது எல்லாத்தையுமே ராசியை வச்சு தான் பார்க்கணும், லக்னத்தை வச்சு பார்க்கணும் அப்படிங்கிற அவசியமும் கிடையாது. சரிங்களா? இதனால் வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு ராசி அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவரே உங்கள் ஜாதகத்துக்கு குரு தான். இரண்டாம் வீடு அப்படிங்கிற தனம், வாக்கு, குடும்பம் அப்படிங்கிற இரண்டாம் பாவத்தில் இருந்த குரு பகவான் இப்பொழுது பயிற்சியாகி மூன்றாம் வீடு அப்படிங்கிற தைரிய வீரிய ஸ்தானத்துக்கு போயிருக்காரு. மூன்றாம் இடத்துக்கு வந்து குரு போனது அப்படிங்கிறது உங்களுடைய ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் பலம் தான். சரிங்களா? இந்த மாதிரி நம்ம பண்ணுற வீடியோஸை நீங்கள் ரெகுலராக பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம பண்ணுற வீடியோஸ் ரெகுலராக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். இந்த வீடியோ சம்மந்தமாக ஏதாவது சந்தேகம் இருந்தால் தாராளமாக இந்த வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ் எனக்கு கேளுங்க. கட்டாயம் அதற்கு நான் கிளாரிஃபிகேஷன்ஸ் அப்படிங்கிறது இந்த வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்லாம் உங்களுக்கு கொடுக்குறேன். சரி, இதனால் வரைக்கும் இரண்டாம் வீடு அப்படிங்கிற தனஸ்தானத்தில் இருந்தவர் மூன்றாம் வீடு அப்படிங்கிற தைரிய வீரிய ஸ்தானத்துக்கு போயிருக்கிறாரு. சுக்கிரனோட வீட்டுக்கு வந்து குரு போயிருப்பது அப்படிங்கிறது உங்களுடைய ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் பலம் தான். நல்ல தைரியமாக நல்ல துணிச்சலாக இந்த காலகட்டத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமானதாக மட்டும்தான் இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். வெளிநாட்டில் போய் படிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் கல்வி அப்படிங்கிறது ரொம்ப நல்லபடியாகவே இருக்கும் அப்படிங்கிற சொல்லலாம். குரு அப்படிங்கிறது உங்களுடைய ஜாதகத்தில் மூன்றாம் பாவத்தில் இருந்து கொண்டு தனது ஐந்தாவது பார்வையாக உங்கள் ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏழாம் பாவத்தை பார்ப்பார். பின்னாடி கூட சார்ட்டை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஏழாம் இடத்துக்கு வந்து குரு பார்வைங்கிறது கிடைக்கிறது அப்படின்னு கூடுதலான ஒரு பலம். அப்போது நீங்கள் படிக்கணும் அப்படிங்கிறதுக்காக வெளிநாட்டுக்கு போகணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக உங்களுக்கு வந்து இந்த லோன் அப்படிங்கிறதெல்லாம் ப்ராசஸ் அப்படின்னு நல்லபடியாக முடிஞ்சு வெளிநாட்டுக்கு போகக்கூடிய ஒரு வாய்ப்பு அப்படின்னு உங்களுடைய ஜாதகத்துக்கு நிச்சயமாக இருக்கும் அப்படிங்கிற சொல்லலாம். ஒரு தயக்கம் அப்படிங்கிறது மட்டும் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த தயக்கம் இல்லாமல் தைரியமாக நீங்கள் முடிவெடுத்தீங்கன்னா அது உங்களுக்கு சாதகமாக இருக்கும் அப்படிங்கிற சொல்லலாம். அதே போல் உங்களுடைய ராசியை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் பாவத்துக்கு குரு பார்வைங்கிறது கிடைக்கும். ஒன்பதாம் வீட்டுக்கு குரு பார்வைங்கிறது கிடைச்சா உங்கள் அப்பாவை பெருமைப்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலை அப்படின்னு உங்களுக்கு இந்த 2024 இருக்குது அப்படிங்கிற சொல்லலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு நிலை அப்படிங்கிறது உங்களுடைய ஜாதகத்துக்கு இருக்கும். இது எல்லாமே நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகளை பொறுத்து தான் இருக்கும். புரியுறதுங்களா? நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவு அப்படிங்கிறது தெளிவானதாக இருக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஆனால் தைரியமானதாக இருந்தால் அது நல்லாயிருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். 11ஆம் வீட்டுக்கும் குரு பார்வைங்கிறது கிடைக்குது அப்படிங்கிறதுனால நீங்கள் ஆசைப்பட்ட நிறைய விஷயங்கள் அப்படின்னு இந்த காலகட்டத்தில் நடக்க போகுது அப்படிங்கிறத சொல்லலாம். நீங்கள் வந்து கல்யாண வயதில் இருக்கீங்கன்னா கட்டாயம் இந்த காலகட்டத்தில் கல்யாணம் அப்படின்னு உங்களுக்கு முடிவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. உங்களுடைய சகோதர சகோதரியோட சப்போர்ட் அப்படின்னு உங்களுடைய ஜாதகத்துக்கு கிடைக்கும். உங்கள் குடும்பமே உங்களுக்காக சப்போர்ட் பண்ணும் அப்படிங்கிறத சொல்லலாம். புரியுறதுங்களா? நீங்கள் ஒரு செயல் அப்படிங்கிறது நீங்கள் செய்யணும் அப்படிங்கிற எண்ணம் அப்படின்னு உங்களுக்கு இருந்தது அப்படின்னா கட்டாயம் இந்த காலகட்டத்தில் செய்யுங்க. அது உங்கள் ஃபேமிலியாக வந்து உங்களுக்கு சப்போர்ட் அப்படின்னு உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. நண்பர்களால் ஆதாயம் அப்படின்னு உங்களுக்கு கிடைக்கும். யாரும் தெரியாத நபர்கள் மூலியமால உங்களுக்கு நிறைய சப்போர்ட் அப்படின்னு உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். உங்களோட டெஸ்டினேஷன் என்னவோ அந்த டெஸ்டினேஷனில் மட்டும் உங்களோட தெளிவு அப்படிங்கிற விஷயம் மட்டும் இருந்தால் போதும். இந்த 2024 அப்படிங்கிறது உங்களுக்கு சாதகமான ஆண்டாகவே இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையவே கிடையாது. இந்த ஏழரை சனி அப்படின்னு தொடங்கி இருக்கு. அப்போ ஏழரை சனி அப்படின்னு நமக்கு பிரச்சனையை கொடுக்குமா அப்படின்னு நினச்சலாம் நீங்கள் கவலையப்படாதீங்க.
உங்களுடைய ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசாபுத்தி அப்படின்னு தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே போல் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் சனி அப்படின்னு பலகீனமாக இருந்தால் தான் உங்களுக்கு பிரச்சனையை கொடுக்கும். உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் சனி அப்படின்னு பலமாக இருந்தால் அந்த ஏழரை சனி கூட உங்களுக்கு ஒன்றுமே பண்ணாது அப்படிங்கிறத சொல்லலாம். உங்களுக்கு நடக்கிற தசை அப்படின்னு சாதகமாக இருந்தால் இந்த குரு பயிற்சியோ சனி பயிற்சியோ எதுவுமே உங்களுக்கு பெரிய ஒரு இம்பாக்ட் அப்படிங்கிறது உங்களுக்கு செய்யவே செய்யாது. உங்களுக்கு நடக்கக்கூடிய தசா புத்தி அப்படி உங்களுக்கு சாதகமாக இல்லைனா மட்டும்தான் உங்களுக்கு அது ஒரு இம்பாக்ட் அப்படிங்கிறத கொடுக்கும் அப்படிங்கிறத மட்டும் நல்லா புரிஞ்சுக்குங்க. இந்த காலகட்டத்தில் சிறுதூர பயணம் அப்படிங்கிறதெல்லாம் உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கும். அது வந்து உங்களுக்கு வெற்றி பயணமாகவே இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் உங்களுக்கு கிடையவே கிடையாது. நீங்கள் வந்து ஒரு முயற்சி அப்படிங்கிறத நீங்கள் எடுத்து வச்சீங்கன்னா அதில் ஒரு தோல்வி அப்படிங்கிறது வருகிறது அப்படின்னா நீங்கள் வந்து துவண்டு விடாதீர்கள். தைரியமாக முயற்சி பண்ணுங்கள். அது கட்டாயம் உங்களுக்கு ஒரு சக்ஸஸ் அப்படிங்கிறத நிச்சயமாக அது கொடுக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். அதாவது நீங்கள் வந்து கல்வியில் வந்து ஒரு அடுத்த கட்ட லெவலுக்கு வருவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. தொழிலில் நல்ல ஒரு மாற்றமும் நல்ல ஒரு முன்னேற்றமும் வருவதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. அதே போல் உங்கள் ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் தேவையில்லாத வம்பு வழக்கு அப்படின்னு உங்களுக்கு வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. அப்படிங்கிறதுனால சட்டத்திற்கு புறம்பாக சில செயல்களை செய்யறதுக்குண்டான சந்தர்ப்ப சூழ்நிலை வந்தால் மட்டும் அதை அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா வந்து குருவோட ராசி அப்படிங்கிறதுனால நீங்கள் சட்டத்துக்கு புறம்பாக ஒரு செயலை செய்யணும் அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்கு வந்தாலே அதுவே வந்து உங்களுக்கு நிறைய காம்ப்ளிகேஷன்ஸ், நிறைய பிரச்சனை அப்படி விஷயத்தை கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி நல்லா புரிஞ்சுக்குங்க. உங்கள் அம்மாவுக்கும் உங்கள் அப்பாவுக்கும் பெருமை சேர்க்கக்கூடிய ஒரு காலகட்டம் இது அப்படிங்கிறத சொல்லலாம். அதை சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க மற்ற எல்லா நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே போல பல சுவாரஸ்யமான விஷயத்தை நான் நிச்சயமாக உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ பற்றினா உங்களோட மேலான கருத்துக்களை கீழே கூட கமெண்ட் பாக்ஸ் உங்களுக்கு தெரிவிங்க. உங்களோட ஒவ்வொரு கருத்துக்களும் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் ஒரு 600-700 வீடியோஸ்க்கு மேலே பண்ணியிருக்கேன். அதில் ரொம்ப முக்கியமான ஒரு 10-15 வீடியோ எடுத்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மறக்காம அந்த வீடியோ பாருங்கள். நிச்சயமாக ரொம்ப உபயோகமாக இருக்கும். உங்களோட ஜாதகத்தை பற்றி தனிப்பட்ட முறையில் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் தாராளமாக தொடர்பு கொள்ளலாம். என்னோட வாட்ஸ்அப் நம்பர் உங்களுக்கு தெரியும், 9962410058. நன்றி, வணக்கம்.